Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது 1 ஏக்கர் 70 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் வந்து ஒரு 30 சென்ட் தரிசு நிலம் இருக்குங்க. மொத்தம் வந்து 2 ஏக்கராக இருக்குது. இதில் வந்து பாருங்கள் என்னென்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தீங்களா, வீடியோ ஒரு 3.5 நிமிஷம் வீடியோ இருக்கும். பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் வந்து முழுமையாக என்ன இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. சூப்பரான தோட்டம், பஞ்சாயத்து தார் சாலை முகப்பிலேயே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நிறைய கஸ்டமர்கள் வந்து பஞ்சாயத்து தார் சாலையில் வேணும்னு கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த சேனலில் நான் பதிவிட்டிருக்கேன். அப்புறம் நல்லா தண்ணி உள்ள ஏரியாவிலே அந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், டேம்பு தண்ணி முன்னாடி இந்த காட்டுக்கு வந்து கிழக்கு சைடில் வந்து தண்ணி ஓடிட்டுருக்கு. சனிமுல்லை சைடில் வந்துட்டு அப்படியே வந்து ரைட்டில் போயிடும். சூப்பரான லேண்டுங்க. அதேமாதிரி பக்கத்தில் புல்லுமே பாக்குத்தோப்பு தென்னந்தோப்பு அமைச்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த தோட்டத்துக்காரவங்க எல்லாமே குச்சி கிழங்கு போட்டிருக்காங்க. கிணறு இருக்குங்க, சனிமொழியிலே கிணறு இருக்குங்க. அந்த அதில் அந்த செடி கொடிங்கள்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதனால் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. கிணறு நல்லா ஈசானிய மொழியிலே அமைஞ்சிருக்கு. வேறு இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் சாரி வாழை மரம் வச்சுருக்காங்க இந்த தோட்டத்துலேயே. சூப்பரான தோட்டம், ஏன்னா தார்சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உடனே சைட்டு விசிட் வந்து நேரில் பார்த்துருங்க. இந்த மாதிரி இடம்லாம் கூடிய சீக்கிரம் சேல்ஸ் முடிஞ்சிடும். அந்த மாதிரி இடம், அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு, பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. நம்ம கூலிங் சீட்டை போட்ட வீடு ஒன்று, அருமையான வீடு ஒன்று இருக்குது. அதேமாதிரி ஒரு போர் ஒன்று இருக்குங்க. அதுலேயே இந்த போர் தாங்க. கிணறு மட்டும் அந்த எல்லாம் வேறு செடி கொடி வளர்ந்தனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. கிணறு வந்து இருக்குது, நல்லா வாஸ்துக்காகவே இருக்குது. அதேமாதிரி தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 30 விட்டு 40 தென்னை மரத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான தோட்டம். வேறு மரமெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வீடு பாருங்கள், இந்த பண்ணை வீடு சொன்னீங்களா, இந்த வீடு தாங்க. நல்லா டேங்கெல்லாம் ஃபிட்டிங் பண்ணி இருக்குது. நல்லா வாஸ்துக்காக குபேரமுல்லை வீடு அமைச்சிருக்காங்க. முன்னாடி வந்து கொஞ்சம் டாப் இறக்கியிருக்காங்க. இடத்தெல்லாம் வந்து இது எங்கே எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் பேரூர் விட்டு கருமந்துறை செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. சூப்பரான தோட்டம். பாருங்கள், தண்ணிக்கு பிரச்சனை கிடையாது. பக்கத்துலலாம் பாருங்கள் தென்னந்தோப்பு இருக்குது பாருங்கள். நாமளும் வந்து இந்த இடமெல்லாம் பிடிச்சிருந்தா நாமளும் நீட்டாக அமைச்சிக்கலாம். மாடு வச்சுருக்காங்க பாரு, கன்று குட்டிங்கெல்லாம் கட்டியிருக்காங்க. சூப்பரான தோட்டம். கோழி கூடு ஒன்று, ரோட் பைன்லாம் காட்டுறேன் பாருங்கள். இடம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ஈசானிய முல்லை கிணறு அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் ஈசானிய முல்லை தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து கிழக்கு சைடில் பார்த்தா நம்ம தண்ணி டேம்பு தண்ணி ஓடுற மாதிரி இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. அதை ஒட்டி தாங்க ஒரு 30 சென்ட் நம்ம தரிசு நல்லா இருக்குது. பாருங்கள், ரோடு பாயிண்ட் சொன்னீங்கன்னா பாருங்கள், இதுதான் பஞ்சாயத்து ரோடு, தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டில் இருந்துட்டு அப்படியே வந்து நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளார போயிடலாம். ஃபென்சிங் எதுவும் கிடையாது, சும்மா சின்னதாக படல் மாதிரி கட்டியிருக்காங்க.
தோட்டமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ரோடு பாருங்கள், அப்படியே உள்ளே இருந்துட்டு அப்படியே உள்ள நுழைஞ்சிக்கலாம் ரோட்டில் இருந்துட்டு. ரேட்டுங்க வந்து பார்த்தாங்க. சரி பாருங்கள், தண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தண்ணி பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாதுங்க. டேம்பு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ரேட்டுன்னு வந்து பார்த்தா மொத்த விலையாக வந்து 1 கோடி ரூபா சொல்லியிருக்காங்கங்க. இது வந்து ரேட்டு ஃபைனல் ரேட்டாக தான் சொல்லியிருக்காங்க. கீழே குறையுமாங்கிறது நமக்கு தெரியலங்க. இடம் பிடிச்சிருந்தால் டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குது, நம்ம உட்காந்து பேசி பார்ப்போம். ரேட்டு கம்மி கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். இடம் நல்ல ஒர்த்துஃபுல்லான இடம் தாங்க. தாராளமாக 1 கோடி ரூபா கொடுத்து வாங்கலாம். அந்த மாதிரி இடம் தான். ஒரு சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடுறாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank you.